இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும். குழந்தைங்களோட பர்த்டே அந்த மாதிரி டைம்லலாம் நம்ம வந்து இப்போது பசங்களுக்கு சம்மர் டேஸ் விட்டுருவாங்க லீவு, நம்மளே வந்து ஒரு பிஸ்கெட் பண்ணலாங்க. ஐந்து வகை பிஸ்கெட்டு, ஆரஞ்சு பிஸ்கெட், சால்ட்டு கலந்து ஓம பிஸ்கெட்டு, நட் பிஸ்கெட்டு, சீரக சீரக பிஸ்கெட்டு, சாக்லேட் அதாவது கொக்கோ பவுடர் சேர்த்த ஒரு கொக்கோ பிஸ்கெட்டு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து ஒன்றே கால் கப்பு மைதா எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கால் கப்பு சர்க்கரை, கால் கப்பு பட்டரு. ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா எடுத்து உருக வச்சுருங்க. அப்புறம் கால் ஸ்பூனு பேக்கிங் பவுடர். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் பட்டர் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா. இந்த பட்டரை வந்து நல்லா விஸ்கு வச்சோ இல்லை உங்கள் கையில் வந்து பிளெண்டர் ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம நல்லா இது இது பண்ணிக்கலாம். நல்லா கலந்து கொடுக்கணும். பாருங்கள், இது அப்படியே கலண்டு வந்துடுச்சு. நல்லா இதை அடிச்சுக்கோங்க. இல்லை மிக்சி இருந்தால் மிக்சியில் கூட நம்ம ஒரு ஓட்டு ஓட்டலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சாய்ச்சிட்டு இப்படி அடிச்சிங்கன்னா ஈஸியாக பண்ண முடியும். நல்லா பிஸ்கெட் சாஃப்டாக வரணும்னா இது நல்லா இது அடிச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்திருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வச்சு நல்லா கலந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு போட்டு பெசரிக்கலாம்.
இந்த ஒரு மாவு வச்சு தான் நம்ம எல்லாம் பண்ண போகிறோம். பத்தலைன்னா பாலும் தண்ணியும் ஊற்றி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நான் நல்லா பெசரிட்டு, இது நான் முப்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போது கை வச்சு நம்ம பெசரிக்கலாம். கரெக்டாக நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்குங்க. நல்லா எல்லாம் கலந்து வரா மாதிரி பெசரி கொடுங்க. நம்ம பிடிச்சா எப்படி பிடிக்க வரணும், அதுதான் பதம். இப்போ பாருங்கள், இங்கே பால் வச்சுருக்கேன். தண்ணியை விட கொஞ்சம் பால் சேர்த்து பிசைங்க, நல்லாயிருக்கும். ஒரு சப்பாத்தி மாவு பிசை பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வைக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆக்கிடக்கூடாது. இதில் குட்டி குட்டி டிப்ஸு, மீடியம்லாம் இருக்கணும். ரெண்டாவது வந்து அஞ்சு நிமிஷம் வந்து அவன் இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம அஞ்சு நிமிஷம் இதில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி நார்மல் தட்டு நான் வச்சுருக்கேன். அதில் வந்து வெண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. அதில் நம்ம பேக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிசைகிறதுக்கு வந்தாச்சு. இனி பால் தேவையில்லை. ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா தளர இருக்கும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா கடுக்கடுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நார்மலாக நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கையில் தொடும்போது ஒட்டக்கூடாது. நான் கையை அலம்பிட்டு வந்துடுறேன். இது இருக்கட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மோல்டு நிறையா கடைங்களில் கிடைக்குது. நம்ம ஒவ்வொரு மோல்டை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து அஞ்சு பீஸாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு பட்டர் ஷீட்டோ வச்சு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அஞ்சு பீஸாக பிரித்து எடுத்துக்கலாம். இன்னொரு டிப்ஸு, நம்ம வந்து தட்டில் வைக்கும்போது தள்ளி தள்ளி வைங்க, இல்லாட்டினா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், பொங்கி வரும். நான் சால்ட்டு பிஸ்கெட், ஸ்வீட் பிஸ்கெட்டை விட எங்கள் வீட்டில் சால்ட்டு பிஸ்கெட் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் சால்ட்டு பிஸ்கெட் வந்து அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா அஞ்சு பால் நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பாலில் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட்டு ஆரஞ்சு பிஸ்கெட் செஞ்சுக்கலாம். நான் அதுக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸு எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக விட்டு பெசரி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆரஞ்சு ஜூஸு கொஞ்சமாக தான் விட்டுக்கிறேன். மாவு இதில் வந்து ரொம்ப தண்ணியாகிடுதுன்னா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆனோன்னா அது இதுவாகும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதில் ஒரு மூணு ஸ்பூன் மாவு சேர்த்துருக்கேன். ஏன்னா தண்ணியானால் பிஸ்கெட் சரியாக வராது. நம்ம ஆரஞ்சு ஜூஸ் போட்டு பிசைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இதை நீங்கள் தொழிலாகவும் எடுத்து செய்யலாங்க. பாருங்கள், இப்போ நல்ல பதத்துக்கு வந்தாச்சு. நல்லா கம கமன்னு எசன்ஸ் எதுவும் ஊற்றாமையே நல்லா அந்த ஆரஞ்சு ஸ்மெல் வந்து நல்லா அடிக்குது. நம்ம ஆரஞ்சு பிஸ்கெட் செய்கிறதுக்கு முன்னாடி கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். திரட்டுறதுக்கு இதுவாக இருந்ததுன்னா உதிரி மாவு போட்டுக்கோங்க. போட்டு ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ஓரளவு.
பாருங்கள், அப்படியே தட்டில் அடுக்கிடுறேன். தள்ளி தள்ளி அடுக்கிக்கோங்க. மிச்சம் மாவு இருந்தாலும் மறுபடியும் அதை வந்து சேர்த்து வச்சு மறுபடியும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பண்ணிட்டேன். தள்ளி தள்ளி வச்சுக்கலாம். இப்போது நம்ம கொக்கோ பிஸ்கெட் பண்ணிக்கலாம். அதே சேம் தான், நான் இங்கே கொக்கோ பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு கலருக்கு ஏற்ற மாதிரி பெசரி எடுத்துக்கோங்க. வேணும்னா கொஞ்சமாக நட்ஸ் கூட போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே உருட்டிட வேண்டியதுதான். அங்கே ஃப்ரீ ஹீட்டு ரொம்ப ஈஸி. இதுலேயே டூ லேயரும் வச்சுக்கலாம் நீங்கள். கீழே ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம ஆஸ் யூஷுவல் இது செய்கிற மாதிரி தான். பாருங்கள், இதுக்கு ஹார்ட் கொடுக்குறேன். மிச்சம் இருக்க மாவையும் பிசைஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடியாக இருக்குது. மிச்சம் இருக்கிறது கொஞ்சமாக இருக்குதுங்களா, அது சும்மா ஜஸ்ட்டு ஒரு அது ஒயிட்டாக இருக்குது, அதுக்கு ஒரு சின்ன மேலே டெக்கரேஷன் மாதிரி கொடுத்துடலாம்.
இப்போது இதை பேக் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதை அஞ்சு நிமிஷமாக ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் போட்டு fifteen minutes or twenty minutes அப்பப்போ பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் வெயிட்டு கம்மி தானே, அதனால் சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். அடுத்த பீஸு நட்ஸ் பிஸ்கெட் ஈஸிங்க. பாருங்கள், நட்ஸ் இங்கே போட்டிருக்கோம் இல்லையா, எல்லா நட்ஸ் மேலேயும் இதை நல்லா பெசரி கொடுத்துட்டு பிசைஞ்சிட்டு அப்படியே கட் பண்ண வேண்டியதுதான். அது பேக் ஆகட்டும். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நட்ஸ் பிஸ்கட் ரெடியாக எடுத்துங்க. இப்போ நம்ம வந்து அந்த இதில் தான் வச்சு எடுக்கணும். அடுத்தது பார்க்க போகிறது ஜீரா, சீரகம். பார்த்திங்கன்னா சீரகத்தை நல்லா பெசரி எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும் இது சால்ட்டு பிஸ்கெட்டு. நல்லா இந்த மாதிரி பெசரிட்டு நல்லா ஓரளவு திக்னஸாக தட்டிட்டுங்க. மறுபடியும் இதை ஒன்று சேர்த்து பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஓமம் சால்ட் பிஸ்கெட்டு.
திக்னஸ் கம்மியாக இருந்தால் சீக்கிரமே வெந்துடும். நல்லா கம கமன்னு ஓம வாசனை வருது. சால்ட்டும் சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். எப்போவுமே சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க, பிஸ்கெட்டு நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி ஸ்வீட் கலந்த சால்ட் இருக்கும். பாருங்கள், பெரிய பிஸ்கெட்டாக செய்கிறேன், ஹாட் பிஸ்கெட்டாக செய்கிறேன். செஞ்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே மோல்டில் வச்சு எல்லாம் பண்ணி வச்சாச்சு. இப்போ அது பேக் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பேக் ஆகிட்டுருக்கு. பேக் ஆகட்டும். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் வரும்போது நம்ம மெதுவாக எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது பேக் ஆகிட்டுருக்கு. இங்கே இருக்கிறதும் பேக் ஆகட்டும். இதெல்லாம் பேக் ஆகட்டும். பேக் ஆன பிறகு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ரெடியாக எடுத்து இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அதை பின்னாடி பாருங்கள், ப்ரௌனிஷ் கலராக இருக்குது. இப்போ நம்ம இதை மெதுவாக எடுத்துடலாம். அடுப்பை அணைச்சிட்டு இது எடுத்துடலாம். முதல் பார்க்கறதுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். அப்புறம் போக போக நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பாருங்கள், எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படியே நான் எடுத்துட்டு உங்களுக்கு அடுத்த பேக்கிங்கும் வச்சுட்டு அப்புறம் மொத்தமாக காமிக்கிறேன். அடுத்த பேட்ச் வச்சாச்சு. இது நல்லா பேக் ஆகட்டும், பார்க்கலாம். ஆனால் விதவிதமான biscuits ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு அவ்வளோ நல்லா முறு முறு முறுன்னு இருக்கும். நல்லா சால்ட்டு, ஆரஞ்சு பிஸ்கெட், சீரக பிஸ்கெட், ஓம பிஸ்கெட்டு, சாக்கோ பிஸ்கெட்டு, அதாவது கொக்கோ பவுடர் போட்ட பிஸ்கெட்டு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு உடைக்கிறது பாருங்கள். நல்லா முறு முறுன்னு இருக்கும். ஆற ஆற இன்னும் நல்லா கிறிஸ்பினஸ் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.